சற்று முன் மகாராஷ்டிராவில் 2வது முறை எண்ணப்பட்ட வாக்குகள் மாறியது தேர்தல் முடிவுகள், அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பெற்றுள்ள அமோக வெற்றி பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகிறது. எதிர்க்கட்சிகள் இந்த தேர்தல் முடிவுகளில் சந்தேகம் கிளப்பி வருகின்றன. இதனை நிரூபிக்கும் விதமாக 95 தொகுதிகளில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையே வித்தியாசம் இருந்ததையும் தேர்தல் கமிஷன் ஒப்புக்கொண்டுள்ளது. பதிவான வாக்குகளை ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் 5 லட்சம் வாக்குகள் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பதாக செய்திகளும் வெளியாகி வந்தது. இது குறித்து தேர்தல் கமிஷன் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சிவசேனா உத்தவ் தாக்கரே கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு தபால் வாக்குகள் சேர்க்கப்படாததுதான் காரணம் என்று தேர்தல் கமிஷன் விளக்கம் கொடுத்திருக்கிறது. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மாலை 5 மணி வரை 55% வரைதான் வாக்குகள் பதிவாக இருப்பதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மறுநாள் வெளியிடப்பட்ட இறுதி வாக்குப்பதிவு தொடர்பான அறிக்கையில் 66% வாக்கு பதிவானதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்தது. ஒரு மணி நேரத்தில் எப்படி இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்தது என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷனர் SY Qureshi, திடீரென வாக்கு சதவீதம் அதிகரித்தது கவலையளிக்கும் விதமாக இருக்கிறது. வாக்காளர்கள் வாக்களிக்க வரும்போது 17C எனப்படும் விண்ணப்பத்தை தேர்தல் அதிகாரி பதிவு செய்வார். அதில் வாக்கு எத்தனை மணிக்கு பதிவு செய்யப்பட்டது என்ற தகவலும் இருக்கும். இந்த தகவல்கள் தேர்தல் முடிந்தவுடன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது மறுநாள் தேர்தல் வாக்கு சதவீதம் எப்படி திடீரென அதிகரிக்கும்? என்னால் அதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த சந்தேகம் நாடு முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. இந்த சந்தேகத்திற்கு தேர்தல் கமிஷன் பதிலளிக்க வேண்டும். அப்படி பதிலளிக்காவிட்டால் ஒட்டுமொத்த தேர்தல் முறையும் சந்தேகமாகிவிடும் என்றார். இது குறித்து மகாராஷ்டிரா தேர்தல் அதிகாரி எஸ் சொக்கலிங்கம் கூறும்போது, தேர்தல் தினத்தன்று மாலை 5 மணி வரை 58% வாக்குகள் பதிவாகி இருந்தது. ஆனால் இறுதி வாக்குப்பதிவு 8% மேல் அதிகரித்து 66% அதிகரித்தது. இது வழக்கமான ஒன்றுதான். கடைசி நேரத்தில் வாக்களிக்க வந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. அதோடு வாக்களிக்க 6 மணி வரை நின்ற அனைவரும் 6 மணிக்கு பிறகும் வரிசையில் காத்திருந்து வாக்களித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் நகரங்கள் மற்றும் சிறிய நகரங்களில் மாலையில் அதிகமானோர் வாக்களிக்க வந்தனர். அதோடு 5 மணி வரையிலான வாக்குப்பதிவு விவரங்கள் வாய்மொழியாக போன் மூலம் தெரிவிக்கப்படுபவை. 17C number வடிவம் கிடைத்த பிறகுதான் இறுதி வாக்குப்பதிவு விவரம் தெரிய வரும். 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் கூட மாலை 5 மணி வரை 54.4% தான் வாக்குகள் பதிவாகி இருந்தது. ஆனால் இறுதி வாக்குப்பதிவு 61.1% இருந்தது என்றார். ஆனால் ஜார்க்கண்டில் இந்த சதவீத பிரச்சனை பெரிதாக இல்லையே என்று கேட்டதற்கு, ஜார்க்கண்டில் மக்கள் காலையிலேயே வாக்களித்து விட்டனர். மாலையில் அதிகமாக மக்கள் வரிசையில் காத்திருக்கவில்லை. அதோடு ஜார்க்கண்டில் 30,000 வாக்குச்சாவடிகள் மட்டும்தான் இருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குச்சாவடிகள் இருக்கிறது என்றார். திடீரென வாக்கு சதவீதம் அதிகரித்தது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று மாநில congress தலைவர் நானா பட்டேலா தெரிவித்துள்ளார். தேர்தல் தினத்தன்று மாலை 5 மணிக்கு 58.6% இருந்த வாக்கு சதவீதம் அதே நாள் இரவு 11:30 மணிக்கு 65.02% அதிகரித்தது. அது மறுநாள் 66.05% அதிகரித்ததை பட்டேலா சுட்டிக்காட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளில் சந்தேகம் இருப்பதால் இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர எதிர்க்கட்சிகள் முடிவெடுத்துள்ளார்கள். அநேகமாக மகாராஷ்டிராவில் மீண்டும் வாக்குகள் எண்ணப்படும் என்ற உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.